அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது J O C சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
ஒரு அழகான கதை. ஒரு முறை ஒரு அரச சபையில் மிகப்பெரிய இசை ஞானி ஒருத்தர் வந்ததா சொன்னாங்க. அந்த ஞானி அந்த ஞானி வந்து இசையில் வந்து மிகப்பெரிய வித்வான். அவர் அவர் வந்து அவரை கே அவரை பற்றி கேள்விப்பட்டு அந்த அரசன் அந்த சபைக்கு அந்த ஞானியை கூட்டிகிட்டு வந்தார். அந்த ஞானி வந்தார், அவருடைய கருவிகளை எல்லாம் எடுத்து வச்சார். அப்போ அந்த ராஜா கேட்டார், ஐயா உங்களுக்கு வந்து என்ன சன்மானம் வேணும்? நீங்கள் வந்து மிகப்பெரிய இசைக்கலைஞர் அப்படிங்கிறத நாங்கள் கேள்விப்பட்டோம், உங்களுக்கு வந்து என்ன சன்மானம் வேணும் அப்படின்னு கேட்டார். எனக்கு என்ன சன்மானம் வேணுங்கிறத நான் சொல்கிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை நான் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிபந்தனை, அதற்கு வந்து நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார் ராஜா கிட்ட. இப்போ ராஜா சொன்னார், உங்கள் விருப்பம் நிச்சயம் நாங்கள் நிறைவேற்றி வைப்போம், நீங்கள் என்ன வேணால் கேளுங்க. நான் என்னுடைய இசையை இசைக்க தொடங்கும் போது யாரும் அசையக்கூடாது, யாருடைய உடலாவது உடலினுடைய எந்த பகுதியாவது அசைந்தால் அந்த பகுதியை நான் வெட்டி வீழ்த்தி விடுவேன், வெட்டிடுவேன்.
இது அந்த இசைக்கலைஞர் போட்ட கண்டிஷன். இப்போது அங்கே ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாருக்கும் மரண பீதி வந்துருச்சு. என்னடா சொல்கிறீங்க, நல்லா இருக்குன்னு கையை தட்டினா கையை வெட்டுவானோ, சரி அப்படின்னு எல்லாம் இப்போ அலர்ட் ஆகிட்டாங்க. எல்லாம் நிமிர்ந்து உட்காந்துட்டாங்க. இசை நிகழ்ச்சி தொடங்க போகுது. இந்த இசைக்கலைஞர் அவருடைய கருவிகளெல்லாம் இசைச்சு பாடிக்கிட்டு இருந்தார். கூட்டம் அசையவே இல்லை. ஏன்னா அந்த காவலர்களையெல்லாம் அந்த கூட்டம் சுற்றி சுற்றி அரச ராஜாவுடைய ஒப்புதலோடு நிறுத்திட்டான். இந்த கூட்டம் ஒரு கண்ணு இந்த காவலர்கள் மேலேயும் ஒரு கண்ணு இந்த வித்தவன் மேலேயும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒரே ஒருத்தர் மட்டும் கண்களை மூடி உட்கார்ந்துருந்தார். அவருடைய தலை மட்டும் அசைஞ்சது. ஆஹா, அந்த இசையை கேட்டு. இப்போ ராஜா சொன்னார், ஒருத்தர் வந்து தலையை அசைச்சிட்டாரு, அவன் என்ன செய்ய போகிறீங்க, அவரை வந்து தலையை எடுக்க போகிறீங்களா, அவரை மேலே வர சொல்லுங்கள். அவர் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ அந்த இசை கலைஞர் சொன்னார் அந்த அரசனிடம், நீங்கள் எனக்கு என்ன சன்மானம் எனக்கு வேணும்னு கேட்டீங்க இல்லையா, இதுதான் அந்த சன்மானம் சொன்னார். ஒருவருடைய உயிர் பறிபோகும் என்று தெரிந்தும் அவன் அதை ரசிச்சிருக்கான். உயிர் போனாலும் போட்டும்டா, என்னடா பாட்டு பிரமாதண்டா அப்படின்னு அவன் ரசிச்சிருக்கான். அவன் தான் உண்மையான ரசிகன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொன்ன கண்டிஷன்லாம் மீறி யாரோ உள்ளே போயிட்டாங்க, அவர் தான் உண்மையாக செஞ்சுருக்காங்க, அதை சொல்கிறேன் நான். அப்போ அந்த இசைக்கலை அந்த இசைக்கலைஞர் மாதிரி தான் நான் நிறைய கண்டிஷன்லாம் போடுவேன். ஆனால் யாராவது அந்த கண்டிஷன் மீட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவங்க உண்மையாக செஞ்சுருக்காங்க. அப்போது நீங்கள் எல்லாருமே அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க மாதிரி தான். யாராவது ஒருத்தர் தான் அதெல்லாம் மறந்து போகிறாங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் சொல்கிற அந்த கண்டிஷனையே ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ண போகிறாங்கன்னா அதெல்லாம் மறந்து போயிட்டாங்கன்னா அவங்க வந்து அதோட அப்படியே மெல்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு. அப்படி சில பேர் நான் பார்த்தேன், அவங்ககிட்ட எந்த அசைவுமே இல்லை, முழுமையாக சைலண்ட்டில் இருந்தாங்க. நான் சொன்னதும் அவங்க சொ நான் சொன்னதுக்கு முற்றிலும் நேர் எதிராக தான் அவங்க செஞ்சுருக்காங்க. நான் சொன்னது அவங்க செய்யவே இல்லை. அதற்காக அது தவறுன்னு அர்த்தம் இல்லை, அதுதான் சரி. ஒரு சில பேர் நான் சொன்னதை அப்படியே செஞ்சாங்க, அது தவறு இல்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இன்னும் வந்து மனதினுடைய நிலையில் விழிப்பு நிலையில் இருக்கீங்க. நீங்கள் இன்னும் கரைஞ்சு போகலை. எப்படி அந்த கூட்டத்தில் எல்லாரும் அந்த காவலர்களே பார்த்துட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி நீங்கள் பயிற்சியே பார்த்துட்டு இருக்கீங்க. யாருமே நீங்கள் ரசிக்கலை. அந்த இசை உள்ள ஒரு இசை ஓடிச்சு. நீங்கள் அந்த மௌனமான நேரத்தில் ஓசை இல்லாத இசை ஒன்று ஓடிச்சு. கருவிகளால் இசைக்கப்பட முடியாத இசை, மௌனம் அப்படிங்கிற இசை. அந்த இசை இங்கே இப்போ நடந்தது, அந்த நிகழ்ச்சி நடந்தது. நீங்களாம் அதை மிஸ் பண்ணிட்டீங்க. யாரெல்லாம் மிஸ் பண்ணதுன்னா, யாரெல்லாம் அந்த பயிற்சியில் தீவிரமாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியை மிஸ் பண்ணிட்டாங்க. யாரெல்லாம் அதெல்லாம் செய்ய மறந்து போனாங்களோ அவங்க அந்த நிகழ்ச்சியை ரசிச்சுட்டு இருந்தாங்க. இதுதான் இந்த இடத்தினுடைய சிறப்பு. இந்த இடம் உங்களால் உங்கள் அறிவால் புரிஞ்சிக்க முடியாத பல விஷயங்கள் நடக்கக்கூடிய இடம். ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே பாக்கியவான்கள். நீங்கள்லாம் உங்களையெல்லாம் பார்க்குறது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறது, இந்த புத்தாண்டில் உங்களையெல்லாம் நல்ல உள்ளங்களையெல்லாம் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.